ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்கியதில் கடந்த 39 மாதங்களில் இந்தியாவுக்கு 1.10 லட்சம் கோடி ரூபாய் பணம் மிச்சமாகியுள்ளது தெரியவந்துள்ளது. இதுகுறித்து இந்த தொகுப்பில் விரிவாக பார்க்கலாம். ரஷ்யாவின் முக்கிய வர்த்தக ஆதாரமாக கச்சா எண்ணெய் உள்ளது. சீனாவுக்கு அடுத்ததாக ரஷ்யாவிடம் அதிக கச்சா எண்ணெய் வாங்கும் நாடுகளில் இந்தியா இரண்டாம் இடம் வகிக்கிறது. கடந்த 2022-23 முதல் தற்போது வரை கிட்டத்தட்ட 39 மாதங்களில் ரஷ்யாவிடமிருந்து தள்ளுபடி விலையில் கச்சா எண்ணெய் வாங்கியதன் வாயிலாக இந்திய எண்ணெய் நிறுவனங்களுக்கு 1 லட்சம் கோடி ரூபாய்க்கு மேல் சேமிப்பு ஏற்பட்டுள்ளது. ரஷ்யா உக்ரைன் இடையேயான போர் தொடங்கியதைத் தொடர்ந்து ரஷ்யாவிடமிருந்து அதிகளவில் கச்சா எண்ணெயை இந்தியா குறைந்த விலையில் வாங்கி பயன்படுத்தி வருகிறது. அதே நேரத்தில் ரஷ்யாவிடமிருந்து இந்தியா எண்ணெய் வாங்கக்கூடாது, ஏனெனில் அது அதிபர் விளாடிமிர் புதின் அரசுக்கு பொருளாதார ரீதியில் உதவுகிறது என்று அமெரிக்கா குற்றம் சாட்டி வருகிறது. ஆனால் இந்தியா தனது சொந்த எரிசக்தி பாதுகாப்பையும் மக்களின் நலனையும் கருத்தில் கொண்டே இந்த முடிவை எடுத்ததாக வாதிட்டு வருகிறது. இந்த நிலையில் ரஷ்யாவின் கச்சா எண்ணெயை வாங்க இந்தியா முன்வராவிட்டால் உலகளாவிய கச்சா எண்ணெய் விலை கணிசமாக உயர்ந்திருக்கும். மேலும் இது இந்தியாவின் எண்ணெய் இறக்குமதிக்கான செலவையும் பல மடங்கு உயர்த்தியிருக்கும். இந்தியா கச்சா எண்ணெய் இறக்குமதியை அதிகமாக நம்பியிருப்பதால் மத்திய அரசுக்கு அதனால் அதிக செலவு ஏற்பட்டிருக்கும் என்று பொருளாதார நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். ரஷ்யாவிலிருந்து எண்ணெய் இறக்குமதி செய்யும் விஷயத்தில் அமெரிக்கா அழுத்தம் கொடுத்த போதும் குறைந்த விலை கச்சா எண்ணெய் காரணமாக இந்தியா அதற்கு அடிபணியவில்லை என்று கூறப்படுகிறது. எனினும் ரஷ்யாவிடம் கச்சா எண்ணெய் அதிகளவில் வாங்கும் சீனா மீது அமெரிக்கா எந்த நடவடிக்கையையும் இதுவரை எடுக்கவில்லை. மேலும் அமெரிக்க வரி விதிப்புக்கு பின் விலை அடிப்படையில் தேவைப்பட்டால் ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்குவது தொடரும் என எண்ணெய் நிறுவனங்கள் தெரிவித்துள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது.